பிரியாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டால் இப்போ கடைசியில் உனக்கே உடம்பு சரியில்லைன்னு
மறுபடியும் எனக்கே மூணு நாளாக முடியல. சரி, அதுக்கு தான் கொஞ்சம் கே
உனக்கு ஃபீவர் காய்ச்சலை துரத்தி விட்டு அவ போயிட்டா போல வீட்டுக்கு.
மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது, ஒரே இரும்பல் தும்பல் எல்லாம் ஒன்றா சேர்த்து வருது.
ம்.
சாப்பிடவும் முடியல. அச்சரை வேறு வந்துச்சு, காரம் எதுவும் சாப்பிட முடியல. சரி, கொஞ்சம் கேவுரு மாவு வந்து கூழ் செஞ்சு குடிக்கலாம். சாப்பிடாம இருந்தாலும் ஒரு மாதிரி டயர்டாகுது. அதுக்காக சரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூழ் செய்யலான்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் புதினா நம்ம தோட்டத்தில் நிறையா வந்ததில்ல, பறித்து வச்சே ரெண்டு நாள் ஆயிடுச்சு, வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஊறுகாய் செஞ்சுக்கலாம்.
கூழ் செஞ்சால் கோல்டு ஆகுமா இல்லை இருக்கிற கோல்டு சரியாகுமா?
இல்லை இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க, டயர்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா தான் கொஞ்சம் சத்து இருக்கும் உடம்புல.
ம்.
ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் யாரும் குடிக்க மாட்டீங்க, குடித்தா நல்லது.
ம்.
அப்புறம் வேஸ்ட்டாக. அதே மாதிரி சூடு ஆறிட்டாலும் நல்லா இருக்காது.
வெறும் மூணு ஸ்பூன்லேயே கூழ் ரெடி ஆகிடுமா?
ஒருத்தருக்கு சரியாக போயிடும். இது வந்து கொஞ்ச நேரம் வந்து நல்லா வறுத்துக்கணும், வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும்.
இது துவையலா தொட்டுக்க?
துவையல் இல்லை, ஊறுகாய்.
ம். ஊறுகாவா?
ஆமாம், கொத்தமல்லி ஊறுகாய், புதினா, கருவேப்பிலை எல்லாத்துலையும் செய்யலாம் ஊறுகாய். இது கெட்டு போகாது, ரெண்டு மூணு மாதம் கூட வச்சுக்கின்னு இந்த மாதிரி சமயத்தில் ஒரு கூழ் செஞ்சால் வெயில் காலத்துக்கு கஞ்சி செஞ்சுட்டா தொட்டுன்னு குடிச்சிக்கலாம்.
ம். ம். ஓ, இதெல்லாம் பறிச்சுட்டு மறுபடியும் அடுத்த விவசாயத்துக்கு என்ன போட்டு வச்சுருக்கீங்க?
ஆ, பறிச்சுது அது கிளாஸில் போட்டு வச்சுக்கிறேன். எங்கே உடம்பு முடியலையே, நடவே முடியல.
ஆ. இதுலேயே வந்துச்சு போல கொஞ்சம் கொஞ்சம் இலைங்க.
ஆமாம், தண்ணியில் இருந்தால் கொஞ்சம் துளிர் விட்டு வரும்.
இப்போ அப்படியே அதை கொண்டு போய் மண்ணில் விட்டா போதுமா?
மண்ணில் சாயங்காலம் எப்படியாவது நட்டுடணும், எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
ம்.
பாருங்கள், நல்லா வந்து வருந்துருச்சு. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் மேலே வந்து புகை வர மாதிரி வரணும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ கரைச்சிக்கணும். இதில் வேஸ்ட்டாக போகும்ல அரிய மாவு. இப்போ நம்ம வறுத்தாலும் மறுபடியும் வந்து நல்லா வேகணும், கொஞ்சம் கட்டி இல்லாமல் இது பண்ணிக்கலாம். குடிக்கும் போது லாஸ்ட்டில் பால், மோர் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ எனக்கு கோல்டாக இருக்கிறதுனால குழந்தைங்கள்லாம் கொடுக்கணுன்னா பால் ஊற்றி கொடுக்கலாம். நம்ம வெயில் காலத்தில் குடிக்கிறதுக்கு வந்து மோர் ஊற்றிக்கலாம். எனக்கு இப்போ கோல்டுன்றதுனால, காய்ச்சலுன்றதுனால பால் ஊற்றி குடிக்க போகிறேன்.
காய்ச்சின பாலா எப்படி?
காய்ச்சின பால் வந்து பால் காய வச்சு வச்சுட்டுக்கிறேனே.
Okay okay okay. இதை அப்படியே கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதுமா?
ஆ, கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் தனியாக குடிக்கிற அளவுக்கு. இப்போ இது வந்து வேக வேக கெட்டி ஆகிடும்ல.
ம்.
குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லது. இந்த மாதிரி சின்ன குழந்தையா இருக்கிறவங்களுக்கு நான் வந்து இந்த காப்பி வடிகட்டுறதுல தான் மாவு வந்து நல்லா ஜெலிச்சிக்கிட்டேன். இந்த திப்பி கிப்பிலாம் இருக்கும்ல, நமக்கே குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
ம்.
நான் உப்பு சக்கரைலாம் போட மாட்டேன், உப்பு போட்டு தான் குடிக்க போகிறேன்.
ம்.
இப்போ இது வந்து இந்த பக்கம் இறக்கி வச்சுட்டு இது வேகிறதுக்குள்ளே அப்பப்போ கிண்டி கொஞ்சம் கரண்டியில் கலக்கி கொடுத்துக்கினே இருந்தால் அது வெந்துனே இருக்கட்டும்.
ம்.
ஏன்னா அதுக்குள்ளே அதையே செஞ்சிடலாம் நம்ம, அதுக்காக தான்.
அதுக்குள்ளே இன்னொரு பக்கம் ஊறுகாய்.
இப்போ இந்த பக்கம் புதினா ஊறுகாய்க்கு வந்து ஃபஸ்ட்டு சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு,
மசாலாங்களை ஃபஸ்ட்டு வறுத்துக்கணுங்களா?
ஆமாம், எள், தனி சொல்லலைல்ல நான் ரெண்டு டீஸ்பூன் எள்.
எள்ளு எவ்வளோம்மா?
தனியாவும் போடணும் இதில்.
ம்.
தனியாக இருக்குது பார்த்தா கொஞ்சம் வண்டு வச்சுருக்குது பழசு, அதனால் நான் வந்து தனியாக சேர்த்துக்கலாம். தனியாக சேர்க்காம கூட செய்யலாம். தனியாக சேர்த்தா கொஞ்சம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும்.
ம்.
தேவைப்பட்டா சேர்த்துக்கலாம்.
தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல.
இது ரெண்டு மிளகாவும் போடணுமா நம்ம?
ஆமாம், வெறும் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். சரி, பச்சை மிளகா கொஞ்சம் நிறையா இருந்ததா நம்மக்கிட்ட, அதையும் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகா எடுத்துக்கினேன்.
ம் ம்
எள் வந்து நல்லா பொரியணும், சவுண்டு கேட்கும். அப்போ வந்து நம்ம எள் எடுத்துக்கலாம்.
ம்
எள் வந்து நல்லா வறுந்துடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம். ஊறுகாக்கெல்லாம் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு வந்து புதினா வந்து வதக்கிக்கணும்.
இதுவும் தண்ணி நல்லா வத்திடுச்சு.
ஓ
அப்படியே கம்மியிலே வேக வைக்கணுங்களா?
ஆமாம்,
வர மிளகாய்
நாலு வரமிளகா,
ஒரு அஞ்சு ஆறு இருக்கும் போல இருக்கு.
பச்சை மிளகா ஒரு பத்து இருக்குது.
எட்டு இருக்குமா?
எட்டா?
ஆ, சிகப்பு ரெண்டு பத்து
ஆ, அது இதில் பழுத்துச்சு, அது செடியிலே பழுத்துச்சு.
வெடிக்கும் போலயே.
பாருங்கள், மிளகாலாம் வதங்கிடுச்சு. இப்போ புதினா சேர்த்துக்கலாம்.
அவ்வளோ புதினாவும் நம்ம இதில் பறிச்சுதா?
ஆ, இன்னும் இப்போ ஒரு பையில் பறிக்கவே இல்லை, வெளியெல்லாம் இருந்ததில்ல.
ம் இவ்வளவும் போடணுமாம்மா? இப்போ கடாய் பத்தாதே,
ஆமாம், இல்லை அது வதங்க வதங்க போட்டுக்கலாம்.
பெருசாகவே எடுத்துருக்கலாம் போல்.
ம் ம் ஆமாம், வதங்கின உடனே போட்டுக்கினா ஆயிடுச்சு.
சுருங்கிடும்ல உடனே.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வதக்கி எவ்வளோ கீரை இருந்தது எல்லாம் போட்டு வதங்கிடுச்சுப்பா.
இல்லை இன்னும் வதங்க போகுது இப்போ.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தான் வர வதங்கினா. கேழ்வரகு மா கூழ் வந்து நல்லா கொதித்து ஒட்டாமல் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறட்டுன்னு அதுக்கப்புறம் பால் மோர் எது வேணுமோ நம்ம போட்டு கலந்து குடிச்சிக்கலாம். ஒரு பக்கம் இதுவும் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஏன்னா இது ஊறுகாய், துவையலன்னா கூட கொஞ்சம் பச்சை இருந்தால் பரவாயில்ல. ஊறுகாய்க்கு நல்லா வதங்கினா தான் கெட்டு போகாமல் இருக்கும். புதினாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது எடுத்துடலாம். அடுத்து தக்காளி வந்து இது பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் கூட கம்மியாக தான் ஊற்றிக்கிறேன் எண்ணெய். ஏன்னா அப்புறம் தாளிக்கணும், அதுக்கு தான் எண்ணெய் நிறையா பிடிக்கும். தண்ணியோடு ஊற்றிடலாம்.
எவ்வளோ தக்காளிமா?
நாலு தக்காளி, அது கூடவே வந்து புளி, சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இப்போ இது ரெண்டும் வேகணும். நல்லா மெத்துன்னு வர அளவுக்கு நல்லா வேகணும். இந்த தண்ணியெல்லாம் இழுத்துட்டு மூடி போட்டு மூடிட்டா நல்லா வெந்துடும். ரெண்டு மூணு நிமிஷத்தில் வந்து தக்காளி நல்லா மெத்துன்னு வதங்கிடும். நம்ம கிளாஸில் ஊற்றி குடிக்கிற அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம்.
சூடு ஆற ஆற நல்லா இறுகிடுச்சு பார்த்தீங்களா?
ஆமாம், கெட்டியாக தான் ஆகிடும். கூழெல்லாம் எப்படி ஆகுது? சாயங்காலம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கையில் எதாவது இது தான் பண்ணி எடுக்க முடியும், அந்த அளவுக்கு கெட்டியாகிடும்.
இது அப்படியே குடிக்கிறதா? வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம்.
ஆமாம், நீ வேணா நீ அந்த பாலுக்கு பதில் மோர் சேர்த்து குடிக்கலாம். இல்லைன்னா வெறும் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கூட தண்ணியாக கலக்கி குடிக்கலாம்.
ஏதாவது வெங்காயம் கலந்து குடிக்கலாமா?
எது ஒன்றா குடிக்கலாம். எனக்கு கொஞ்சம் எனர்ஜி வேணும் உடம்புக்குன்றதுனால நான் பால் ஊற்றிக்கிறேன்னா அவ்வளோதான். இன்றைக்கி வந்து எனக்கு வந்து டிஃபனு தான், லஞ்சு.
இப்போ நான் லஞ்சு
ப்ரெட்டு கூட வாங்கின்னு வந்துக்கிறாங்க அப்பா. ஆனால் அந்த ப்ரெட்டு பார்க்கும் போதே நமக்கு செட் ஆகலை.
இப்போ நீயும் குடிடா, நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
ஆ போவேன்.
குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பால் ஊற்றி கொடுக்க நல்லா குடிச்சிருவாங்க. கொஞ்சமாக சர்க்கரை போட்டு, உப்புக்கு பதில் கொஞ்சம் லைட்டாக சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சுன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கெல்லாம். இது எப்படி தெரியுமா எனக்கு இது தெரியும்? ஊரில் நம்ம ஊரில் வந்து பெரியம்மா இருக்கிறாங்கல்ல, அவங்க எப்போ காய்ச்சல் வந்தாலும் இதுதான் கிண்டின்னு இருப்பாங்க. போனால் போனால் ரெண்டு ரெண்டு கிளாஸ் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த அம்மா வந்து சர்க்கரை போட மாட்டாங்க, பால் ஊற்றிட்டு உப்பு போட்டுருந்தா குடிப்பாங்க.
இப்போ நம்மளும் சக்கரை போடல, சர்க்கரையுமா சேர்ப்பாங்க.
ம் ம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு உப்பு போட்டால் சாப்பிட மாட்டாங்க, சர்க்கரைனா கொஞ்சம் அல்வா மாதிரி சாப்பிட்ருவாங்க. நல்லா கூழ் கொடுக்கலாம். இல்லைன்னா கெட்டியாக ஃபஸ்ட்டு நீ பார்த்த பாரு, பால் ஊற்றுறதுக்கு முன்னே அதில் சர்க்கரை போட்டு அப்படியே கையில் எடுத்து எடுத்து உங்களுக்கெல்லாம் அப்படி தான் பண்ணேன் நான்.
ம் ம்
பெங்களூர்லேருந்து பெரிய கேவுரு, இந்த கேவுரு ஊற்றினா வயிறு கலக்கிடும் குழந்தைங்களுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கருப்பாக இருக்கும், குட்டி குட்டி குட்டியாக இருக்க பெருங்கேவுருன்னு சொல்லுவாங்க.
ம்
நான் பெங்களூரில் மண்டியில் மார்க்கெட்டில் வாங்கின்னு வந்து உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி செஞ்சு ஊற்றுறேன். உனக்கு பிரியாக்கெல்லாம் நல்லது உடம்புக்கு, சூப்பராக இருக்குது. நீங்களும் அதே மாதிரி கூழ் செஞ்சு குடிங்க. காய்ச்சல் வரக்கூடாது வந்தா. இப்போ தக்காளி வதங்கிச்சாடா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடு, சூடு ஆறட்டும் நல்லா. நிற்கவே முடியலடா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது உடம்பு, அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக எப்படின்னு சொல்கிறது, நிற்கவும் முடியல, உக்கார தூக்கமே வரமாட்டேங்குது.
தூங்கணும் போல இருக்கா?
ஒரு மாதிரி அரட்டலம் பரட்டலமாக இருக்குது, படுக்கவும் முடியல, தூங்க முடியல, என்ன பண்ணுறது?
ம் ம்
சரி, சூடு ஆறட்டும், அப்புறமா அரைச்சிக்கலாம். மிளகாவும் எள்ளு சீரகம் வறுத்தோம்ல, இதில் புதினாவில் போட்டு வறுத்தேன் நான் காஞ்ச மிளகா.
ம்
அந்த மிளகா மட்டும் எடுத்துக்கிட்டேன்.
அதை
ஏன்னா அதில் பச்சை மிளகா மசிஞ்சிடும், காஞ்ச மிளகா வந்து மசியாது. அதுக்காக அதை எடுத்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து தூள் பண்ணிக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடலாங்களா?
இல்லை இதை மட்டும் தான், தக்காளி அப்புறம் தான் போடணும். அது சும்மா ஒரு சுற்று சுற்றினா தக்காளி இதுவாகிடும்.
மணக்குறது
புதினா இல்லை, அதுவும் அதுவும் என்ன பவுட்ரு?
அந்த பவுடர், நல்ல பவுடர்.
ஓ எள்ளு இல்லை, புதினா கூட நல்லா வாசனையாக இருக்கும். பச்சை மிளகா தக்காளி கூட போட்டுக்கலாம், அது உப்பெல்லாம் சேர்த்து.
வெல்லம் எப்போ போடுவீங்க?
இது எண்ணெயில் வதக்குனதுனால இந்த கடாயிலேயே நம்ம வந்து ஊறுகாய் தாளிச்சிக்க போகிறோம். இந்த வெல்லம் எதுக்காக சேர்க்குறேன்னா, புதினா வந்து இதுவாக இருக்கனால கொஞ்சம் வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டால் இனிப்பு சேரும் போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு பத்தலைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம், ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா. நம்ம தக்காளி வதக்கணும் இல்லையா, அதே கடாயில் எண்ணெய் இருக்குது, வேஸ்ட் பண்ண வேணான்றதுனால அதே கடாயில் தாளிச்சுக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எல்லாம் சேர்த்ததுனால ஐம்பது கிராம் கிட்டவே வந்துடும்.
மில்லிக்கும் கிராமுக்கும் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க நிறைய நேரம்.
ஆமாம். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா ஒன்று. பருப்பு வறுப்படுறதுக்குள்ளே கடுகு பொரிஞ்சிடும்.
ஏமா அந்த சட்னி மாதிரியே இருக்கும்.
ஆமாம், எவ்வளோ வந்தது பார்த்தல. இல்லை
சட்னி தான். அதை அப்படியே ஊறுகாவாக இப்போ கன்வெர்ட் பண்ண போகிறீங்க.
ஆமாம், எண்ணெயில் போட்டு வதக்கினா ஊறுகாய்.
நல்லா.
நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டா துவையல், புதினா துவையல், அவ்வளோதான். ஏன்னா அவ்வளோவும் வந்து நம்ம ஒரே நாளில் சாப்பிட மாட்டோம்ல.
ஆமாம்.
ஊறுகாவாக இருக்கும்போது நம்ம அது ஒரு பத்து நாளைக்கு கூட எனக்கு நல்லாயிருக்கும். இந்த கஞ்சி கிஞ்சி குடிக்கிறதுக்கு, கொஞ்சம் தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு, சாதத்துலேயே பிசைஞ்சு சாப்பிட்ருவேன் நான். எனக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னு வந்தாவே ஹாஸ்பிட்டலுக்கே போனால் கூட ஒரு ரெண்டு நாளில் சரியாயிடும் அப்படின்றது சரித்திரத்துலேயே கிடையாது. அது உடம்பு பலவீனமா இல்லை வேறு என்ன பிரச்சனைன்னு தெரில. வந்தால் எப்படி பத்து நாள் ஆயிடுதுங்க எனக்கு சரியாகிறதுக்கு. சரியாயிடும், அதாவது கொஞ்சம் உடம்பெல்லாம் வலி கிளியெல்லாம் சரியாயிட்டாலும் ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கும், படுத்துக்கினே இருக்கலாம் போலன்னு. பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா வருந்துருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி விழுது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே வந்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வதக்கும் போது வந்து உப்பு கம்மியாக இருந்தால் கூட போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ கரெக்டாக சே கலந்துடும். இப்போ பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குது,
ஊறுகாய் ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதுமா?
போதும். அது எல்லாமே நம்ம எண்ணெயில் தானேடா வதக்கிருக்கிறோம். புதினா தக்காளி எல்லாமே அதெல்லாம் வதக்காமல் பச்சையாக அரைச்சி பண்ணால் தான் ரொம்ப டைம் எடுக்கும்.
ஓ! சரி, சரி, சரி. ம், ம், ம்.
இப்போ நம்ம எல்லாமே எண்ணெயில் வதக்குனதுனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த எண்ணெய்லாம் வந்து எல்லாமே உள்ளே இழுத்துக்குச்சா சட்னியில், அது நல்லா வதங்கின பிறப்பு கொஞ்சம் மேலே வந்து தெளிஞ்சு வரும் அந்த எண்ணெய்.
ம். ஆமாம். சரிம்மா.
அப்போ ஊறுகாய் நமக்கு pudina oorugai ரெடி.
ரெடி.
தெரியுதா? எண்ணெய்லாம் சைட்லெல்லாம் மிதந்து வருதா? இந்த மாதிரி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். நான் வந்து மிதந்து வருதுன்னு சொல்லுவேன்னா, அப்பா இல்லை மிதந்து வரல, பிரிஞ்சு வருது எண்ணெய் அப்படின்னு கிண்டல் பண்ணின்னு இருப்பாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான புதினா வச்சு துவையல் செஞ்சாச்சு.
இன்னும் ஊறுகாமா?
ஆ ஊறுகாய் துவையல் துவையல்ன்றாங்க, ஊறுகாய், pudina oorugai. இதை நல்லா சூடு ஆறட்டுன்னு சொல்லிவிட்டு, ஆனால் இது பார்க்கும்போது எப்படி இருக்குது, மருதாணி கையில் வைக்கிற மாதிரி எல்லாம் அரைச்சி வச்சா அந்த மாதிரி இருக்குது இது பார்க்கறதுக்கு. நல்லா சூடு ஆறட்டும். நம்ம ஒரு கண்ணாடி இதில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடும் போது ஒரு மூணு நாலு மாதத்துக்கு கூட ஒன்றும் ஆகாது. வெளியே இருந்தால் நம்ம ஒரு பத்து நாளைக்குள்ளே சாப்பிட்டோம்னா அவ்வளோதான். ஏன்னா தக்காளி எல்லாம் போட்டதுனால ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அப்பப்போ நம்ம தயிர் சாதம் அந்த மாதிரி தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு சாதத்துக்கே இதுதான், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கெல்லாம் நான் காலி பண்ணிடுவேன் இதை. அடுத்து புதினா வரத்துக்குள்ளே இது காலி ஆகிடும். நீங்களும் வந்து இதே மாதிரி உங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி கூழ் செஞ்சு கொடுங்க. இல்லை சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி இல்லை, ஒரு மாதிரி எப்போவுமே சோர்வாக இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆரி மாவு வச்சு பால் ஊற்றி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு இந்த மாதிரி கொடுங்க. வெல்லம் அந்த மாதிரி ரொம்ப உடம்பு வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இதே மாதிரி pudina oorugai செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.